என் பேர் வசந்தி. எனக்கு சுத்தமாக வர பார்த்து முடியவே இல்லை. காலு சவு கிஞ்சி போச்சு, இடுப்பு பெயின் ப்ராப்ளம். இங்கே வந்த அப்புறம் எனக்கு எவ்வளவோ நல்லா ஆகிக்குது, குணமாகிக்குது. முடியாமவே வந்தேன் அழுதுக்கணும். இப்போ எவ்வளவோ எனக்கு பரவாயில்ல, நல்லா ஆகிக்குது இந்த இடத்த வந்து.
சரி, ரெஸ்ட் எடுக்கிறீங்களா இல்லை அங்கே போயிட்டு என்ன பண்ணுறீங்க?
இல்லை, நான் வேலைக்கே போகிறதில்ல, சும்மா வீட்டிலேருந்து
இல்லை, ஏதோ ஒன்று போயிட்டு ஆ என்ன பண்ணுறீங்க அப்போ?
அப்படியே போய் படுத்துட்டு பிரியா தான் கொஞ்சம் கொஞ்சம் சமைச்சு கொடுக்குது, அதுதான் போய் சும்மா ஒரு ரெண்டு இடம் அப்படியே கழுவுவோம் வீட்டில் தான், வேறு எதுவும் பண்ணுறதில்ல.
ஆ ம் ம் விடுங்க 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 விடுங்க. வேற என்ன பிடிச்சி தூக்குறீங்களா?
அவங்களாம் தூக்குற வேலை இல்லை இப்போலாம்.
ம் லூஸாக விடுங்க, லூஸாக விடுங்க. குட் குட். ம் விடுங்க விடுங்கம்மா. லூஸாக விடுங்க, லூஸாக விடுங்க, லூஸாக விடுங்க. ஆ மூட்டு வலி எப்படி இருக்கு இப்போ?
ஆ பரவாயில்ல, இது பரவாயில்ல.
ஆ
இன்னும் இந்த கழுத்துல இருந்து இடுப்போட தான் காலையில நைட்டுக்கெல்லாம் காலையில எழுந்துருக்குள்ள அப்படி வலிக்குது.
சரி, தூங்குற விதம் கொஞ்சம் சேஞ்ச் பண்ணிக்கணும்.
ஆ
எப்படி தூங்கணும், எப்படி எந்திரிக்கணும்.
அதுதான் தூக்கத்துல
தூக்கத்துல இந்த மாதிரி பண்ணிடுறீங்களா?
ஆ
தூக்கத்துல பரண்டு பரண்டு படுத்துறீங்களா?
ஆ இப்படி கவுந்தடிச்சு அப்படி படுக்கிறது இல்லை.
ஆ சரி.
அந்த மாதிரி ஆயில் தடவை பார்த்து அது மாதிரி படுப்பேன்.
ம்
அப்புறம் தடவிட்ட அப்புறம் அப்படியே நிமிர்ந்து படுத்துருவோம்.
நல்லா மூச்சு இழுத்து விடுங்க. குட். ஆ இப்போ ஓகேவா? இப்போ ஃப்ரீ ஆயிடுச்சா?
ஆ
நல்லா ஃப்ரீயாக விடுங்க, ஃப்ரீயாக விடுங்க. ஆ ஆ குட். வாயில மூச்சு விடுங்க, வாயில மூச்சு விடுங்க. ம் லூஸ் ஆடுங்க.
அங்கதான் வலிக்குது.
இதுதான் வலிக்குது.
ஆ ஆ
குனிஞ்சு உட்காந்து வீட்டு வேலை செஞ்சு செஞ்சு.
சாமி. அப்பா.
ஆ குட். இது லூஸ் ஆடுங்க, அப்பதான் விலா எலும்புகள் ஓப்பன் ஆகும். ஆ விடுங்கம்மா. வாயில மூச்சு விடணும். நான் ஒவ்வொரு தடவை அழுத்தும் போது வாயில மூச்சு விடணும்.
ஆ
ஹா ஹா குட். ஹா ஹா அவ்வளோதான். காலை வந்து வெளியே விரிங்க, நல்லா விரிங்க, நல்லா விரிங்க. வாயில மூச்சு விடுங்க. அவ்வளோதான்.
ஆ.
வாயில மூச்சு விடுங்க, வாயில மூச்சு விடுங்க, வாயில மூச்சு விடுங்க. அவ்வளோதான். அந்த சைடு மூச்சு விடுங்க, வாயில மூச்சு விடுங்க. லூஸா லூஸா எடுங்க, லூஸா எடுங்க, லூஸா எடுங்க. டைட் பண்ணக்கூடாது, சரியா? காலை லூஸ் பண்ணுங்க, வயிறை லூஸ் பண்ணிடுங்க. குட். அப்படிதான். ஆ இல்லை நரபுரம் வயதா. லூஸா எடுங்க. ம் லூஸா.
என் பேர் வசந்தி. நான் விழுப்புரம் பக்கம்லேருந்து இங்கே சென்னைக்கு பிழைக்க வந்தேன். வீட்டு வேலை தான் செய்கிறேன். மடிப்பாக்கத்துலேருந்து இங்கே வரேன். எனக்கு சுத்தமாக வர பார்த்து முடியவே இல்லை. காலு சவு கிஞ்சி போச்சு, இடுப்பு பெயின் ப்ராப்ளம். இங்கே வந்த அப்புறம் எனக்கு எவ்வளவோ நல்லா ஆகிக்குது, குணமாகிக்குது. முடியாமவே வந்தேன் அழுதுக்கணும். இப்போ எவ்வளவோ எனக்கு பரவாயில்ல, நல்லா ஆகிக்குது இந்த இடத்த வந்து. நான் வீட்டு வேலைக்கு போனால் என்னால் கீழே குனிய முடியாது, எதுவுமே எடுக்க முடியாது. இப்போ எனக்கு எல்லாமே ஃப்ரீயாக இருக்குது. நான் வீட்டு வேலைக்கு தான் போகிறேன். நிறைய வீடு செஞ்சேன், எல்லாத்தையும் விட்டுட்டேன். வலி அவ்வளோ ஜாஸ்தியாக இருந்தது. இப்போ எனக்கு எவ்வளவோ குறைஞ்சி போச்சு. இங்கே வந்த அப்புறம் நல்லா குணமாக ஆகிக்குது. நான் வீட்டு வேலைக்கு தான் போகிறேன். காலையில் போனேன்னா சாயந்தரம் வரைக்கும் செய்வேன். இப்போ இந்த வலியால் கொஞ்சம் கம்மிப்படுத்திக்கின்னு இருக்கிறேன். வலி பரவாயில்ல, எனக்கு எவ்வளவோ இப்போ நல்லா ஆகிக்குது.